ஏன் தர்ப்பணம் தர வேண்டும்? பொதுவாக ஒருவர் இறந்தவுடன் அவரது ஆன்மாவானது உடலை விட்டு பிரிந்து தன்னுடைய பரலோக பயணத்தை தொடங்கி முன்னோர்களின் பூமியான பித்ருலோகத்தை அடைகிறது. அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை அந்த ஆன்மாவானது பித்ருலோகத்திலேயேதான் தங்கிவிடும். அப்படி பித்ருலோகத்தில் தங்கி வசிக்கும் போது அந்த ஆத்மா பசி மற்றும் தாகத்தின் வேதனையை உணர்கிறார்கள். உடல் இல்லாத நிலையில் தாங்களாகவே எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ முடியாத நிலையில் தாங்கள் பசியை தணிக்க அவர்கள் தங்களுடைய முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். அப்படி அவர்கள் வரும்போது அவர்களுடைய சந்ததிகள் மந்திரங்களை உச்சரித்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து புனித சடங்குகளை மேற்கொள்கின்றனர். அப்படி நம்பிக்கையுடன் அன்புடன் செய்யப்படும் சடங்குகள் வழியாக முன்னோர்கள் தங்கள் பசி தீர்த்து மனம் மகிழ்ந்து தங்கள் சந்ததியினர் மீது ஆசீர்வாதங்களை பொழிவார்களாம். இதனாலேயே நாம் நம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தருகின்றோம். தை அமாவாசை ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று வழிபடப்படுகின்றது. அமாவாசை திதி ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:20 தொடங்கி ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 2:31 முடிவடைகிறது. எப்போது தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? தை அமாவாசை ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வழிபடப்படுவதால் அன்று காலை 6 மணி முதல் மதியம் 1 மணிக்குள் ராகுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் எப்படி கொடுக்க வேண்டும்? பொதுவாக வீட்டின் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்கலாம். கோவிலில் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கலாம்.